கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஜாய் டைம் நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் நாம் தியானிக்க போகிற வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்ம இருதயத்துல எப்பொழுதும் சமாதானம் இருப்பதற்காக அவர் இந்த உலகத்துல பிறந்து வந்து தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நமக்கு சமாதானத்தை தருவதற்காக அவர் இந்த உலகத்துல வந்தார். அவருடைய சமாதானத்தை நமக்காக கொடுக்கிறேன் சொல்லியிருக்கார். அந்த சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா அவர் எப்படி வாழ சொல்லியிருக்காரோ அதன்படி வாழணும். எப்படி வாழணும்னு சொல்லி அவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல வந்து எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்திலையும் எப்படி நம்ம இருக்கணும், எப்படி பொறுமையா இருக்கணும், எப்படி வாழணும்னு சொல்லி நிறைய மாதிரியை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து போயிருக்கிறார். அதன்படி நம்ம வாழும்போது நம்ம இருதயம் சமாதானத்தோடு இருக்கும். நம்ம இருதயம் பயம் இல்லாமலும் இருக்கும், கலக்கம் இல்லாமலும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய வீடுகள்ல உள்ள பிரச்சனையை நம்ம இப்ப பார்த்தோம்னா எல்லா வீடுகள்லயும் பிரச்சனைகள் இல்லாத வீடே இல்லை. ஒண்ணு மாமியார், மருமகள் அல்லது மைனி, சம்மந்தி அல்லது கணவர் மூலமாக, பிள்ளைகள் மூலமாக எப்படியாவது சண்டை பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலும். வீட்டுக்கு வீடு வாசல் படி என்று சொல்லுகிற மாதிரி ஒவ்வொரு வீட்டிலும் பிரச்சனைகள் எல்லா வீட்டிலும் இருக்குது. ஆனாலும் எந்த பிரச்சனையின் மத்தியிலையும் எந்த ஒரு எப்பேற்பட்ட பொல்லாதவங்க இருந்தா கூட அந்த வீட்டிலையும் நம்ம இருந்தாலும், எப்பேற்பட்ட நம்மளை பிடிக்காம நம்மளை வெறுக்கிறவங்க வீடுகளா இருந்தா கூட அந்த வீட்டுல நம்ம வாழ்ந்து வந்தாலும் நம்மளுடைய இருதயம் சந்தோஷமா, இருதயம் வந்து சமாதானமா நிறைஞ்சிருக்கும். அப்படி இருக்கணும்னா நம்ம அதாவது இயேசு கிறிஸ்து சொல்லுகிற மாதிரி நம்ம வாழும்போது நம்மளுடைய இருதயம் சமாதானமா நிறைஞ்சிருக்கும். ஒரு சகோதரி வந்து அவங்க வீட்டுல வந்து சின்ன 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 பிரச்சனைக்கெல்லாம் அவங்க மாமியார் வந்து ரொம்ப வந்து இவங்களை எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, திட்டுறது இப்படி இருந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க கோவப்பட்டு திட்டுறதை இந்த மருமகள் வந்து கொஞ்சம் அனுசரிச்சு அப்படியே கொஞ்சம் அதை கண்டும் காணாத மாதிரி அப்படியே போயிட்டே இருக்காங்க வாழ்க்கையில நிறைய நாள். இதை கணவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒவ்வொரு நாளும் அம்மா திட்டுறது, அப்பா பேசுறது, கோவப்படுறது ஒவ்வொன்றையும் அந்த கணவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. சில நாட்கள் போகுது. நம்ம கணவர் வந்து அந்த மனைவிக்கு ஏண்டு பேசினா பொண்டாட்டி கூட போயிட்டான் அப்படின்னு சொல்லி அது ஒரு மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லி அவங்களும் அந்த மனைவிக்காக பேசாம அந்த இடத்துல மௌனமா இருக்கிறாங்க. அப்படி நாட்கள் கடந்து கடந்து போகுது. சில நாட்களுக்கு பின்பு, சில மாதங்களுக்கு பின்பு கணவரும் சேர்ந்து மனைவிக்கு ஒரு சப்போர்ட்டிவா பேச ஆரம்பிக்கிறாங்க.
அப்புறம் நாட்கள் கடந்து கடந்து போகுது. சில வருஷங்களுக்கு அப்புறம் அந்த மாமியார், அந்த மாமனார், அந்த குடும்பத்துல உள்ளவங்களே இந்த மருமகளை குறிச்சு, என் மருமகளுக்கு வராது, என்னுடைய கடைசி காலத்துல இவள் தான் பாப்பான்னு சொல்லி அவங்களே ஒரு சாட்சி சொல்லத்தக்கதாக அந்த பெண்ணுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியா இருந்தது. இந்த நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கிறிஸ்தவர்கள் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில சாட்சி இருக்கணும். நம்ம இருக்கிற இடத்துல முதலாவது நம்ம குடும்பத்துல நம்ம வீட்டுகள்லயே நம்ம சாட்சியா இருக்கும்போதுதான் நம்மளுடைய இருதயம் அதுல சமாதானமாவும் இருக்கும். மற்ற வெளியிடங்கள்ல வேலை செய்கிற இடத்துலயும் சரி, தொழில் செய்கிற இடத்துலயும் சரி, எந்த இடத்துக்கு நம்ம சென்றாலும் அந்த இடத்துலயும் நம்ம இருதயம் வந்து சமாதானமா இருக்கும். எந்த காரியத்தையும் ஒரு பக்குவமா அதை அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகிற ஒரு நிலைமை வந்து அந்த பக்குவம் அதுல கிடைக்கும். இருக்கிற வீட்டுல நமக்கு சமாதானம் இல்லாம, நம்ம தேவனுடைய பிள்ளை சொல்லிக்கிட்டு நம்ம இருதயத்துல சமாதானம் இல்லாம நம்ம சண்டை போட்டுக்கிட்டு எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு அப்படி நம்ம வாழ்ந்து கொண்டு இருந்தோம்னா நம்ம கிறிஸ்தவர்களா இருக்க முடியாது. கிறிஸ்தவர்கள் என்றால் மற்றவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், புறஜாதியார் மற்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாழணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எதுவுமே இல்லாம அப்படி சொல்லாத சில வீடுகள்லயே பாத்தீங்கன்னா அவங்களே விட்டு கொடுத்து போறாங்க, அனுசரிச்சு போறாங்க. ஆனா கிறிஸ்தவங்கன்னு சொல்லிட்டு சில வீடுகளை பாத்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போகுது. கணவருக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாதது, ஒரு அந்த அன்பு இருந்தா அன்பு வந்து சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையுமே சகிக்கும். அந்த அன்பு நமக்குள்ள இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு சமாதானமா நிறைஞ்சிருக்கும். இருதயம் எப்பவுமே நமக்கு ஒரு முள்ளு நம்மளை சுத்தி இருந்தா கூட அந்த இடத்துலயும் நம்ம இருதயம் சமாதானமா இருக்கும். ஏன்னா அது தேவன் கொடுத்தது. அந்த சமாதானம் ஒரு நாளும் குறைவு இல்லாம நிறைவா இருக்கும். அந்த பொண்ணோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போனால பாருங்க, விட்டு கொடுக்கிற குணம், மன்னிக்கிற குணம், பொறுமை, சாந்த குணம், இரக்க குணம், அன்பு, இது எல்லாமே அதுல அடங்கிருது. ஒரு குடும்பத்துல நம்ம அனுசரிச்சு போகும்போது நம்மளுடைய குணம் எப்படி இருக்குன்னா எல்லா நற்பண்புகளும் அதுல அடங்கி இருக்குது. இந்த சாட்சி மற்றவங்க நம்மளை குறிச்சு சொல்லத்தக்கதாக நம்ம வாழ்ந்து காட்டணும். அப்பதான் நமக்குள்ள இருந்து தேவன், அதாவது இயேசு கிறிஸ்து வெளிப்பட முடியும். கிறிஸ்தவர்கள் என்பது கிறிஸ்து நமக்குள்ளாக பிரதிபலிக்கணும். அவருடைய சாயல், அவருடைய குணாதிசயங்கள், அந்த குணாதிசயங்கள் நமக்குள்ள இருந்து செயல்படணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழும்போது நம்ம இருதயம் எப்பொழுதும் சமாதானம் நிறைஞ்சதா இருக்கும். சிலர் பாத்தீங்கன்னா கோபம் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. சில ஜென்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன், ஒரு அந்த கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி அவங்ககிட்ட இருக்காது. கோபம் வந்துட்டுன்னா பெரியவங்க சின்னவங்க அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. கோபத்துல வர்ற வாயில என்ன வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், அசுத்த வார்த்தைகள் எல்லாம் கோபத்துல அப்படி கத்தி தீர்த்துட்டு அப்புறம் ஒரு நிமிஷம் தான் அந்த கோபம், அதுக்கப்புறம் யோசிச்சு எந்த பிரயோஜனம் இல்லை. பேசின வார்த்தைகள் பேசினதுதான். அந்த கோபத்தை நம்ம கட்டுப்படுத்தி பழகணும். ஏன்னா நம்ம கிறிஸ்தவர்கள் சொல்லும் போது நம்மளே கோபத்துக்கு இடம் கொடுத்தோம்னா அதுல தேவ நாமம் தூசிக்கப்படும். ஏசப்பா பிள்ளை கிறிஸ்தவர்கள் சொல்லிட்டு இப்படி கோபம் கொஞ்சம் கூட ஒரு பொறுமை இல்ல, ஒரு அன்பு இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வாழக்கூடாது. இவங்களை போல நம்ம வாழணும், இவர்களை போல நாமும் இருக்கணும், இவர்களோடு கர்த்தர் இருக்கிறார், அது போல நாமளும் வாழணும்னு சொல்லி மற்றவங்க நம்மளை பார்த்து அவர்களும் நம்முடைய தேவனை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, நம்ம வாழ்க்கையை பார்த்து அவங்க ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம வாழ்ந்து காட்டணும். ரோமர் 2வது அதிகாரம் 8வது வசனம் பாருங்க. சண்டைக்காரியாய் இருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும். நம்ம சண்டைக்காரியா இருக்கிறவங்களா இருக்கக்கூடாது. நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்முடைய அந்த உக்கிர கோபத்துக்கு நம்ம ஆளாயிருவோம். சண்டை போடாதவங்களா சமாதானம் பண்ணுகிறவங்களா இருக்கணும். ஒரு இடத்துல சண்டை நடக்கு, ஒரு அப்பா மகனுக்குள்ள சண்டை நடந்தாலும், ஒரு யாருக்கு நம்ம குடும்பத்துக்குள்ள சண்டை நடந்தாலும் அதை சமாதானப்படுத்துகிறவர்களாய் நம்ம இருக்கும்போது நம்முடைய தேவன் நம்மளுடைய இருதயம் எப்பவும் சமாதானமாய் இருக்கும்படியாய் அவர் செய்வார். அதே இதுல 13வது வசனம் பாருங்க. நியாய பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல, நியாய பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். நம்ம நியாய பிரமாணத்தை வாசிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், அதை கேட்கிறோம், பிரசங்கங்கள் கேட்கிறோம், எல்லாமே பண்றோம். ஆனா அதன்படி நம்ம நடக்காம இருக்கிறோம். அப்படி இருந்தோம்னா நம்ம நீதிமான்கள் அல்ல. ஆனா நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்களே நீதிமான்கள். அதன்படி நம்ம வாழணும், அதன்படி செய்யணும். அப்படி நம்ம வாழும்போதுதான் நம்ம நீதிமான்களாய் நம்ம மாற முடியும். நீதிமான்களாய் நம்ம இருப்போம். நம்முடைய தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் மற்றவர்கள் நம்மை குறித்து நீதிமான்கள் அப்படி சொல்லத்தக்கதாக நம்ம வாழ்ந்து காட்டணும். ரோமர் 12வது அதிகாரம் 17வது வசனம் பாருங்க. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கும் முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். மற்ற எல்லா மனுஷரோடும் நம்ம சமாதானமாய் இருக்கிறவர்களா இருக்கணும். தீமைக்கு தீமை செய்கிறவர்களா இருக்கக்கூடாது, தீமைக்கு நன்மை செய்கிறவர்களா இருக்கணும். தீமை செய்தவங்களுக்கு நம்ம நன்மை செய்யும் போது அவங்களே உணர்ந்துருவாங்க, எவ்வளவோ நம்ம தீமை செஞ்சோம், நமக்கு இவ்வளவு நன்மையை செய்யறாளேன்னு சொல்லி அவங்களே மனம் மாறிடுவாங்க. தீமையை நன்மையினால நம்ம வெல்லணும். அப்படி வாழும்போதுதான் நம்ம கிறிஸ்தவர்கள். அப்படி கிறிஸ்தவர்களாய் நம்ம வாழ்ந்து காட்ட வேண்டும். அது மாதிரி 12வது அதிகாரம் 14வது வசனம் பாருங்க. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதை அன்றி சபியாதிருங்கள். நம்மளை யாரு கெடுத்து பேசியிருந்தாலும் சரி, நமக்கு விரோதமா யார் செயல்பட்டாலும் சரி, அவங்கள நீங்க சபிக்க வேண்டாம். ஆசீர்வதிச்சு ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம சாபம் விடக்கூடாது, யாரையுமே சபிக்க கூடாது. அதற்கு பாத்திரராய் அவங்க இல்லைன்னா அந்த சாபங்கிறது நம்மளதான் வந்து சேரும். அதனால யாரையும் சபிக்காதபடி அவங்கள ஆசீர்வதிச்சு ஜெபிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்துக்கு அவங்க தகுதி இல்லாதவங்களா இருந்தாங்கன்னா ஆசீர்வதிச்சு அந்த ஆசீர்வாதம் நமக்கே தான் வந்து சேரும். அந்த ஆசீர்வாதம் நமக்கு வந்ததுன்னா நம்ம இன்னும் ஆசீர்வாதமா வாழ முடியும். ஆமென். சோத்ரே ஏசப்பா, இந்த நாளிலும் அப்பா கேட்ட அந்த சத்தியத்தின்படி, அந்த வசனத்தின்படி அப்பா பிள்ளைகள் வாழ்க்கையிலே இந்த நாள் முதற்கொண்டு, இதற்கு முன்பு எப்படி வாழ்ந்திருந்தாலும் சரி, ஆனா இந்த நாள் முதற்கொண்டு பிள்ளைகள் அப்பா உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், இருதயத்துல சமாதானம் நிறைந்தவர்களாய், மற்றவர்களை சமாதானப்படுத்துகிறவர்களாய் அப்பா நீர் எப்படி கற்றுக் கொடுத்திருக்கிறோரோ அதன்படி அவங்க குடும்பத்துல சாட்சியுள்ளவர்களாய் வாழ்ந்து காட்ட பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. எடுக்கிற தீர்மானத்தை கடைசி வரைக்கும் அவர்கள் நிறைவேற்றத்தக்கதான கிருபையை கொடுங்கப்பா. நீரே கூட இருந்து அந்த இருதயத்துல ஏசப்பா ஒரு சமாதானத்தை பிள்ளைகளுக்கு அருள் செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எத்தனையோ குடும்பங்கள்லப்பா கண்ணீரோடு கவலையோடு சமாதானம் இல்லாதபடி அழுது தவித்து கொண்டு இருக்கிற எத்தனையோ பெண்களை பார்க்கிறோமே தகப்பனே. அப்பா இந்த நாள் முதற்கொண்டு அவங்க இருதயம் கலங்காதபடி அப்பா இருதயங்கள்ல ஒரு சமாதானம் நிறைவாய் நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அதற்கு பிள்ளைகளும் அதற்கேற்றவாறு தகப்பனே குடும்பத்துல ஒரு அன்போடு, ஒரு விட்டு கொடுக்கிற அந்த தன்மையோடு அப்பா பொறுமையோடு சகலத்தையும் தாங்கி சகிக்கக்கூடிய அந்த வல்லமையை நீங்க கொடுங்க ஏசப்பா. நீங்க கூட இருந்தா போதும், பிள்ளைகள் உமக்கு பிரியமாய் வாழ்ந்து அப்பா அவர்கள் உம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.